ஸ்ரீலங்கா பிளேன் விழுந்தபடினால இவரது பொடியில் இருந்தவங்களண்டு
ஓ, அவ்விடத்துல அவங்க இராணுவம் இருந்த இடம், ஸ்ரீலங்கா இருந்த இடமெல்லாம் பேருந்து திருப்பி இருக்கு.
ஆமிக்க இந்தியன் கேம்ப் இருந்தது.
ஓ, இதுக்குள்ள பிளேன் விழுந்த வழியா அவங்க கொண்டு வந்த பெரிய ஒரு ஸ்டாச்சு இது. எங்க
இப்போ அந்த காலத்தில் இப்போ நிலாவர கிணத்துல இருந்தானே இந்த தோட்டங்களுக்கெல்லாம் தண்ணி எடுத்தவங்க.
ஓ, அது நிலாவரையில இருந்து அது பெரிய டீசல் இன்ஜின் பூட்டி இருந்தது அந்த நேரம்.
ஆ ஆ ஆ
பிறகு திரும்ப டவுல் இந்த இது போட்டவங்க மோட்டர். எங்களுக்கு அப்போ ஒரு ஏழு வயது எட்டு வயது இருக்கும். இன்றைக்கு எழுபத்தொரு வயசு.
ம்
இதுக்குள்ள கரட் போட்டு நான் ஃபுல்லாக இங்கே நாங்கள் கருணக்கிழங்கு போடுவோம். இதுகளெல்லாம் ஃபுல்லாக வெங்காயங்க, உருளைக்கிழங்கு.
உருளை. யாழ்ப்பாணத்தில் காணப்படும் ஒரு அற்புதமான கிணறு நிலாவரை கிணறு. அதாவது யாழ்ப்பாணம் புத்தூர் மேற்கிலே யாழ்ப்பாண நகரத்திலிருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்திருக்கிறது. வேப்பை, வாகை, மதுரை மரங்களால் மிகவும் அமைதியாக குளிர்மையாக காணப்படுகிற ஒரு இடம். இந்த கிணற்றுக்கு வந்து வற்றாத நீரூற்று என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அதே நேரம் இந்த கிணற்றுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் சொல்லப்படுகிறது. இந்த கிணற்றினுடைய ஆழம் அறியப்படாமல் இருப்பதனாலும் நிலாவரையான தூரத்தை இந்த கிணறு ஆழமாக கொண்டுள்ளதாக சொல்லப்படுகின்ற பொருள்பட இந்த கிணற்றுக்கு நிலாவரை கிணறு என பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கிணற்றினுடைய வரலாற்று கதைகளை பார்க்கும் பொழுது கர்ண பரம்பரை கதைகளிலும் இராமாயண காலத்திலும் இந்த கிணறு சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலம் வரை சுற்றியுள்ள பல கிராமங்களுக்கு பயிர்ச்செய்கைக்காக இந்த கிணற்றிலிருந்து தான் தண்ணீர் வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது சில காரணங்களுக்காக பயிர்ச்செய்கைக்கு தண்ணீர் வழங்கும் அந்த நடவடிக்கையை நிறுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கிணற்றின் அடிப்பகுதியில் இருக்கிற உவர்நீர் அல்லது கடல் நீர் மேலே வந்து இந்த தண்ணீருடைய நன்னீர் தன்மையை பாதித்துவிடும். அதே நேரம் கீழே கிணற்றுக்கு அடியில் உடைவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதிகமான தண்ணீரை வெளியிலே எடுப்பதினால் என்று சொல்லி அதை தற்பொழுது நிறுத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நல்லூர் ராசதானியின் வரலாற்றை சொல்லும் நூலிலும், அதாவது தர்ச்சன கைலாய புராணத்திலும் இந்த கிணற்றை குறித்தும் இந்த கிணற்றுக்கு அருகில் இருக்கின்ற ஆலயத்தை குறித்தும் சில வரலாற்று குறிப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் நிலப்பகுதி சுண்ணாம்பு கற்களாலே காணப்படுகிறது. அதாவது மயோசின் காலத்து சுண்ணாம்பு கற்கள் என அதை சொல்லுகிறார்கள். வர அங்கே கிணறுகள் தோண்டும் பொழுது கிணறுகளுக்கு தோண்டுகின்ற அந்த இடங்களிலே சிப்பிகள், சங்குகள் போன்றவை எடுக்கப்பட்டிருப்பதினால் ஒரு காலத்திலே இந்த பகுதிகள் கடலுக்கு அடியில் இருந்திருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலத்திலே விழுகின்ற மழை நீர் சுண்ணாம்பு கற்களாலே வடிகட்டப்பட்டு இப்படிப்பட்ட கிணறுகளுக்குள்ளாக நீரூற்றுக்களாக வெளியிலே வந்து அருகிலுள்ள பயிர் நிலங்களுக்கு இந்த தண்ணீர் வழங்கப்பட்டு வந்துள்ளது. இதை போன்று பல கிணறுகள் யாழ்ப்பாணத்திலே காணப்படுகிறது. இப்பொழுது அந்த புத்தூர் நிலாவரை கிணற்றுக்கு அருகிலுள்ள ஒரு தோட்டத்தையே நாம் பார்க்கிறோம். இங்கிருக்கிற இந்த மண்ணுடைய செம்மண், இந்த செம்மண்ணுடைய வளம்தான் இந்த பயிர்கள் இங்கு சிறந்தோங்குவதற்கு அனே அதிகமான பலனை கொடுப்பதற்கு காரணமாக இருக்கின்றது.
பாத்தினம் என்ன இது இந்தியாவில் இந்த இந்தியன் கொண்டு வந்த ஆட்டுக்கு சாப்பாட்டு கொண்டு வந்தவங்க, ஆட்டோ ரெண்டாலும் சாப்பாட்டு கொண்டு வந்தவங்கள இல்லாட்டி
ஆட்டு ஆட்டோட வந்தது. இல்லை இல்லை, முதல் வந்து ஒரு ஆயிரம் ஆட்டுக்கிட்ட இறக்குன்னு அவன் அது முழுக்க போட்டோன்னா இதுல இருந்து இருப்பது முழுக்கையில் வந்து சாப்பாடு
ஆ புழுக்கையிலேருந்து வந்திருக்குது. ஆ ஆ எந்த இடத்துல வந்து இறக்கினவங்களா ஆட்டை?
அந்த ஏபிசி இருக்குல்ல, ஏபிசிக்கு பின் காணியில்
ஓ, ஏபிசின்னு எதை சொல்கிறீங்க?
இந்த விவசாய கந்தோர்.
விவசாய கந்தோரி பின்னுக்கு.
ஓ, பின்னுக்கு அது ஒரு வழிதானே அவ்வளோ. இந்த மூலிகை தோட்டம் இருக்கு,
அது என்ன இடம்? அந்த இடத்துல பேர் என்ன?
அது நிலாவரை.
நிலாவரையிலான்.
ஓ ஓ அவங்கள்ட்ட கேம், அது பெரிய ஒரு கேம்.
நிலாவரை விவசாய ஆமிக்க இந்தியன் கேம்ப் இருந்தது.
ஓ, இதுக்குள்ளே பிளேன் விழுந்த வழியாக அவங்க கொண்டு வந்த பெரிய ஒரு ஸ்டாச்சு இது. எங்
ஆ, ஸ்ரீலங்கா பிளேன் விழுந்தபடினால இவரது பொடியில் இருந்தவங்களாண்டு
ஓ அவ்விடத்துல அவங்க இராணுவம் இருந்த இடம், ஸ்ரீலங்கா இருந்த இடமெல்லாம் பேருந்து திருப்பி தாங்க வந்து பேந்து போய் பேருந்து இவங்கள் அந்த இடத்துல போய்.
இப்போ கேம்ப் இருக்கும்.
ஓ, அதுதானே அவன் அந்த
இப்போ அந்த காலத்தில் இப்போ நிலாவரை கிணத்துல இருந்தானே இந்த தோட்டங்களுக்கெல்லாம் தண்ணி எடுத்தவங்க.
ஓ அது நாங்கள் அவங்க காலத்தில் அந்த வாழைக்கு தான் மாத்திரம்.
வாழைக்கு அங்கேருந்து தண்ணி எடுப்பாங்க.
ஓ, இந்த உதாரணம் கட்டிடம் வந்த பெரிய சீமெண்ட் வாய்க்கால் இருக்குல்ல, அந்த கட்டிடம் எல்லாம் சிறுபிட்டி பக்கம் தண்ணி போனது நிலாவரையில் இருந்து.
ஓமையா எங்கள் நிலாவரையிலேருந்து.
அது பெரிய டீசல் இன்ஜின் பூட்டி இருந்தது அந்த நேரம்.
ஆ ஆ ஆ
பிறகு திரும்ப டவுல் இந்த இது போட்டவங்க மோட்டார் மோட்டார் போட்டு இந்த சைட்டால நீளத்துக்கு பெரிய வாய்க்கால் அதில் இருந்து தான் கிளை கிளையாக விட்டோம்.
ஆ ஆ ஆ
வேந்து உதார சுண்ணா ரோட்டால விட்டு ஈவின பக்கத்துக்கு கொடுத்தவங்க.
ஆ
அப்போ சிங்களவன் தான் வாச்சராக இருந்த நிலாவரைக்கு வண்டாண்டு. எங்களுக்கு அப்போ ஒரு ஏழு வயது எட்டு வயது இருக்கும். இன்றைக்கு எழுபத்தொரு வயசு.
ம் ஆ
ம் அந்த நேரத்தில் எங்களை பேரனாக்களாக்கள் சித்தப்பாக்கள் வந்து இதுக்குள்ளே தோகிறது, நாங்கள் நிலாவரையில் விழுகிற இந்த வாய்க்காலுக்கு இந்த போக்கு வச்சு அங்கால அங்கால இருந்து தண்ணி விழுந்து வெண்ணைக்குள்ளே நாங்கள் அந்த போக்கில் குளிக்கிறது.
குளிக்கிறது இப்போ என்னத்துக்கு நிப்பாட்டிட்டாங்க? உடையுதுன்னு சொல்லியோ?
ஓ, அது சரி வராதல்லோ. இப்போ பக்கங்களில் தண்ணி குடிக்க இப்போ வைக்க வாழைக்கு மாத்திரம் கொடுக்க அரசாங்கத்துக்கு நட்டம்.
கிணறு தானே, என்ன குளம் இல்லையே. ஆ சரி சரி சரி.
இப்போ மற்ற பயிர்கள் இப்போ வந்து இதுக்கு நான் கிணத்துல இருந்து மோட்டர் போட்டு.
இப்போ இதுக்கெல்லாம் எப்படி தண்ணி எடுக்கிறீங்க? கிணத்துலேருந்து எல்லாத்துக்கும் போகிறீங்க. வாழைக்கும் கிணறு தான், வாழைக்கும் கிணறு தான்.
ஓ ஆ ஓ சீமெண்ட் கட்டு வாய்க்கால் இருக்குது, அதில் போகும்.
சரி சரி. உங்களோட காணியானது
ஓமாம் ஆமாம்.
சொல்லுங்க. இப்போ ஒரு தரம் அடிக்கிறீங்களானே?
ஓ, இப்போ இது அடிச்சு போட்டு சில நேரம் ரொட்டர் விட்டுவோம்.
இப்போ அடித்து போட்டு என்ன செய்வீங்க? ஆ
ரொட்டர் விட்டால் தர கொஞ்சம் லெவலாக புழுதியாக இருக்கும். இந்த மழை பெய்ய விட்டுட்டு சின்ன லேண்ட் மாசத்துலேயும் பிளவு அடிக்கலாம்.
ஆ என்ன என்ன பயிர் செய்கிற நீங்கள்?
நான் இதுக்குள்ள கரட் போட்டு நான் ஃபுல்லாக.
ஆ கரெக்ட் வருது என்ன?
ஓ,
இப்போ குளிர் இடங்கள்லாம் வருமாண்டுவாங்க
குளிர் அது இறைப்பு போகிறது இடசும் மழை இருக்கும். எனி எனி போட்டால் ஓகே.
மலர்ந்து. ஆ
காரணம் என்னென்னா மாரியில் கிழங்கு இங்கே விராது.
ம்
எனி போட போன இப்போ ஆடி ஆவணியில் போட்டுட்டா எங்களுக்கு ஐப்பசி கார்த்திகைக்கு கிழங்கு வரும்.
ம் வேறு என்ன பயிர் போடுவீங்க?
இங்கே நாங்கள் கருணக்கிழங்கு போடுவோம். இதுகளெல்லாம் ஃபுல்லாக வெங்காயங்க, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு
ஆ உருளையும் போடுறீங்களா என்ன? ஓ வருது யாழ்ப்பாண கிழங்குன்னு வாரது சிவப்பு கலர் மண்ணோட.
அதோட சீசன் தானே, ஒரு ஒரு போகம்தான் செய்வோம். அப்போ என்ன இங்கே வந்து இங்கே தெரிஞ்ச ஆக்கள் வீட்டில் தங்கி நிற்கிறீங்களா அல்லாட்டி இரண்டா பைக்கில் வந்தபடியே மட்டக்களப்பு இஞ்சால வந்து குடியாக இருக்கிறீங்களா?
நாங்கள் தெரிஞ்சாக்கள்கிட்ட வந்து நிற்கிறோம். நிலாவரை கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு தென்னை மரம். எத்தனை வெடிகளை வாங்கி பெரிய செல்லு பக்கத்தில் விழுந்த காயங்களோட இன்றைக்கும் அது காய்க்குது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டு, இருபது வருஷத்துக்கு முதல் இந்த தென்னை மரம் இவ்வளவு வெடிகளையும் வாங்கின பிறகும் இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்குது.